வணக்கம், welcome back to my channel. நான் அட்வொகேட் Devidhara. இன்றைக்கி பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவில் நிலத்தில் வசிப்போருக்கு பட்டா கிடைக்குமா, யாருக்கெல்லாம் பட்டா இருக்குது, யாருக்கெல்லாம் பட்டா இல்லை அப்படின்னு தமிழக அரசு சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டா வழங்குவது தொடர்பாக நிலையான வழிகாட்டுதல்களுடன் அரசாணையை தமிழக அரசு சில நாட்களுக்கு முன்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் யாருக்கெல்லாம் பட்டா கிடையாது அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்க புதிய விதிமுறைகளில் கோவில் வகைப்பாட்டில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை கோவில்களுக்கு பல பேர் நிலங்களை தானமாக வழங்கியிருக்காங்க. அதில் பெரும்பாலானோர் கோவில் பெயரில் முறையாக பட்டா வாங்கியிருக்காங்க. சிலர் அதை நீண்ட காலமாக ஆக்கிரமித்து பயன்படுத்தி வருவதால் பட்டா பெற முயற்சித்து வருகிறார்கள். அதே போல் கோவில்களுக்கு வழங்கப்பட்ட சில நிலங்கள் புறம்போக்கு நிலங்களாகவும் உள்ளன. அந்த நிலங்கள் கோவில் என்ற வகைப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு அதில் வசிப்போரும் பட்டா பெற முயற்சித்து வருகிறார்கள். அதே போல் கோவிலுக்கு தேவைப்படாத நிலங்களை ஏழை மக்களுக்கு பட்டா வழங்குவது பற்றி, அந்த நிலத்துக்கான விலையை கோவிலுக்கு வழங்குவது பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக அரசு புறம்போக்கு நிலங்களில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்போருக்கு பட்டா வழங்குவதற்கான வரன்முறை திட்டத்தை அறிவித்திருந்தாங்க. அதில் கோவில் நிலங்களில் வசிப்போருக்கும் பட்டா கிடைக்கும் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இதை எதிர்த்து பலரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அப்போது கோவில் நிலங்களுக்கு ஆக்கிரமிப்பாளர்கள் பெயரில் பட்டா வழங்க மாட்டோம் என்று அரசு நீதிமன்றத்தில் உறுதி கூறியிருந்தது. இதற்கிடையில் சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பு பட்டா வழங்குவது தொடர்பாக நிலையான வழிகாட்டுதல்களுடன் அரசாணையை அரசு வெளியிட்டிருக்காங்க. அதில் யாருக்கெல்லாம் பட்டா கிடைக்காது அப்படின்னும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின்படி பயன்பாட்டில் உள்ள அல்லது பயன்பாட்டில் இல்லாத தரிசு நிலங்கள், கல்லாங்குத்து, புறம்போக்கு, கிராம நத்தம், அரசு நஞ்சை மற்றும் புஞ்சை மற்றும் பிற புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கும் பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீர்நிலைகள், கோவில், வழிபாட்டு தலங்கள் மற்றும் வக்பு வாரியத்தின் பட்டா நிலங்கள், ஒன்றிய அரசு நிலங்கள் ஆகியவற்றில் வசிப்பவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பட்டா பெற முடியாது அப்படின்னும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது கோவில்கள், தேவாலயங்கள், வக்பு வாரியம் பெயரில் உள்ள நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்க முடியாது. அதே போல் கோவில் வகைப்பாட்டில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கும் இந்த சிறப்பு திட்டத்தில் பட்டா வழங்கப்படாது அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முந்தைய அரசாணைகளை சுட்டிக்காட்டி கோவில் நிலங்களுக்கு பட்டா பெற முயற்சிக்க கூடாது அப்படின்றதுக்காகவே எந்தெந்த நிலங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்பதை தனி விதிமுறையாக குறிப்பிட்டிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் பட்டா வழங்குறாங்க அப்படின்னா, மாவட்ட தலைநகரம் மற்றும் மாநகராட்சிகளின் புற எல்லையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் சுற்றளவு மற்றும் நகராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளின் புற எல்லையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பெல்ட் ஏரியாவில் இருப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். அதே போல் மூன்று லட்சம் மற்றும் அதற்கு குறைவான ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இலவசமாக பட்டா வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதே போல் மூணு லட்சத்திற்கு அதிகமாக ஆண்டு வருமானம் உள்ள சொந்த வீடு இல்லாத அந்த நிலத்தின் மதிப்பை செலுத்தினால் பட்டா வழங்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. Thanks for வாட்சிங். Thank you.